அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாமகவால் திமுக ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெறுவது கடினம். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் தமிழகத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. தமிழகத்தில் அதிமுக, திமுக, பாரதிய ஜனதா கட்சிகளின் தலைமையில் மூன்று கூட்டணி உருவாகி உள்ளது. நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதிமுக, திமுக என்ற இரு கூட்டணிகள் மற்றும் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டன. இந்த முறை அதிமுக கூட்டணியில் அங்கம் வகித்திருந்த பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி போன்றவை வெளியேறிவிட்டது. எனவே இந்த முறை நான்கு முனை போட்டி உருவாகி விட்டது. அதிமுகவிற்கும் பாமகவிற்கும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல், அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் என இருமுறையும் கூட்டணி தொடர்ந்தது. இந்த கூட்டணியால் அதிமுக பாமக இடையேயான வாக்கு வங்கி சிந்தாமல் சிதறாமல் கிடைத்தது. இந்த இரு தேர்தல்களிலும் அதிமுக கூட்டணியால் பெரிய வெற்றியை ஈட்ட முடியவில்லை என்றாலும் கூட இவர்களின் வாக்கு வங்கி என்னவோ சரியாமல் இருந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் அதிமுக தேனி என்ற ஒரே ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற்றிருந்தது. இதேபோன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஏறக்குறைய அறுபத்தி ஆறு இடங்களில் வெற்றி பெற்றிருந்தது. அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த பாரதிய ஜனதா கட்சி நான்கு இடங்களிலும் பாட்டாளி மக்கள் கட்சி ஐந்து இடங்களிலும் வெற்றி பெற்று இருந்தன. பாட்டாளி மக்கள் கட்சி தர்மபுரி தொகுதி, பன்னகரம் தொகுதி என்ற இரு தொகுதிகளை தர்மபுரி மாவட்டத்திலிருந்து கைப்பற்றி இருந்தது. இதேபோன்று சேலத்தில் ஒரு தொகுதியையும் விழுப்புரம் மாவட்டத்தில் மயிலம் என்ற தொகுதியையும் கைப்பற்றி இருந்தது. மொத்தமாக ஐந்து தொகுதிகளை கைப்பற்றி இருந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வட தமிழகத்தில் அபரிவிதமான செல்வாக்கு உள்ளது என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றே. அதிலும் குறிப்பாக தர்மபுரி மாவட்டம், சேலம் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டங்களில் இவர்களுக்கு கணிசமான செல்வாக்கு உள்ளது. எனவே இந்த மாவட்டங்களில் இவர்கள் அதிக அளவு போட்டியிட விரும்புவார்கள். இதனுடைய அடிப்படையில்தான் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அதிமுக ஏழு தொகுதிகளை பாமகவிற்கு ஒதுக்கியிருந்தது. இருப்பினும் அந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை.
இதேபோன்று இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியானது பாரதிய ஜனதா கட்சி, மதிமுக, தேமுதிக, கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, ஐஜேகே கட்சியோடு கூட்டணி அமைத்திருந்தது. அந்த தேர்தலில் முன்னாள் முதலமைச்சரான செல்வி ஜெயலலிதா அவர்கள் மோடியா லேடியா என சூளுரைத்து நாற்பதும் நமதே என பிரச்சாரம் மேற்கொண்டார். தமிழகத்தில் அதிமுக தமிழகம் மற்றும் புதுச்சேரி என மொத்தமாக முப்பத்தெட்டு இடங்களில் அதிமுக வெற்றி பெற்றிருந்தது. தர்மபுரி, கன்னியாகுமரி என்ற இரு தொகுதிகளை தவிர்த்து. தர்மபுரி தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் அக்கட்சியினுடைய தலைவரான திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு கணிசமான மக்கள் ஆதரவு இருந்தாலும் கூட தர்மபுரி தொகுதியில் பாமகவை வீழ்த்த முடியவில்லை. அப்பொழுது பெரிய கட்சிகளோடு பாமக கூட்டணியிலும் இல்லை. ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, தேமுதிக என பல கட்சிகளோடு கூட்டணி அமைத்தும் கூட தர்மபுரி தொகுதியில் அறுபதாயிரத்திற்கு மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தோல்வியை தழுவியிருந்தார். அதற்கு காரணம் திமுகவில் நிறுத்தப்பட்ட மருத்துவர் செந்தில்குமார் என்ற வலிமையான வேட்பாளர் என்று கூட கூறப்பட்டது. இந்த முறை பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோடு கூட்டணி அமைக்கவில்லை. இருப்பினும் கூட ஐந்து தொகுதிகளில் பாமகவிற்கு தனிப்பட்ட செல்வாக்கு உள்ளது. அதில் முதல் தொகுதியாக வருவது தர்மபுரி தொகுதி. தர்மபுரி தொகுதியில் பாமகவிற்கு நாற்பது சதவீதத்திற்கு மேற்பட்ட வாக்கு வங்கிகள் உள்ளது. பாமக இந்த தொகுதியில் எப்பொழுது போட்டியிட்டாலும், கூட்டணி அமைத்தாலும் சரி, கூட்டணி அமைக்காவிட்டாலும் சரி, இவர்களுக்கென்று தனித்த வாக்கு வங்கி உள்ளது. காரணம், இந்த தொகுதியில் வன்னியர்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். தர்மபுரி மாவட்டத்தில் ஆறு தொகுதிகள் வருகின்றது. அந்த ஆறு தொகுதிகளிலும் வன்னியர்கள் கணிசமாக வாழ்வதனால் இங்கு இவர்களுக்கான வாக்கு வங்கி நிலையாக உள்ளது. இதனால்தான் தர்மபுரி இவர்களுக்கு கோட்டையாக உள்ளது என்று கூட கூறுகிறார்கள். இரண்டாவது சேலம் நாடாளுமன்ற தொகுதி. சேலம் மாவட்டத்தில் பதினோரு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. சேலம் மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியை பாட்டாளி மக்கள் கட்சி கைப்பற்றி இருந்தது. சேலம் தொகுதியில் அதிமுகவோடு கூட்டணி அமைத்து ஏறக்குறைய நான்கு லட்சம் வாக்குகளை அதிமுக கூட்டணி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் பெற்றிருந்தது. எனவே சேலம் தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கணிசமான வாக்கு வங்கி உள்ளது. இதனை பயன்படுத்தி கொண்டு அதிமுக மற்றும் பாமக கூட்டணியானது சேலம் மாவட்டத்தில் சட்டமன்ற தேர்தலின் பொழுது அதிகமான சட்டமன்ற தொகுதிகளை கைப்பற்றி இருந்தார்கள். விழுப்புரம் மாவட்டம். விழுப்புரம் மாவட்டத்தில் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் வருகின்றது.
விழுப்புரம் மாவட்டத்தில்தான் ராமதாஸ் அவர்களினுடைய தைலாபுரம் தோட்டமும் அமைந்துள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமையகமான திண்டிவனமும் அமைந்துள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் சென்ற முறை மயிலம் தொகுதியில் பாமக வெற்றி பெற்றிருந்தது. எனவே விழுப்புரம் மாவட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கணிசமான செல்வாக்கும் வாக்கு வங்கியும் உள்ளது. இதனை பயன்படுத்தி அதிமுகவும் விழுப்புரம் மாவட்டத்தில் வெற்றியை பெற்றிருந்தது. விழுப்புரம் தொகுதியில் சென்ற முறை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் இடையே நேரடி போட்டி இருந்தது. இதில் ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் துரை ரவிக்குமார் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். பாமக சார்பில் போட்டியிட்டிருந்த வடிவேல் ராவணன் அவர்கள் தோல்வி அடைந்திருந்தார். இந்த முறையும் விழுப்புரம் தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுகிறது. இந்த தொகுதியில் வெற்றி என்பது இழுபறியில் இருக்கும் என்று கூறப்படுகிறது. அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி. அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியிலும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கணிசமான வாக்கு வங்கி உள்ளது. அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் அக்கட்சியின் சார்பில் திரு ஏ கே மூர்த்தி அவர்கள் வெற்றி பெற்று மத்திய அமைச்சராகவும் இருந்துள்ளார். இப்பொழுது அந்த தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் அக்கட்சியினுடைய வழக்கறிஞரான திரு பாலு அவர்கள் போட்டியிடுகிறார். எனவே அரக்கோணம் தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கென்று தனித்த செல்வாக்கும் வாக்கு வங்கியும் உள்ளதால் அது திமுகவினுடைய வெற்றிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. கடலூர் தொகுதி. கடலூர் தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வளர்ச்சி என்பது அபரிவிதமாகவே உள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முதல் எம்எல்ஏ கடலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள பண்ருட்டி தொகுதியில் தான் வெற்றி பெற்றிருந்தார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆரம்பம் என்பது கடலூர் தொகுதியில்தான் தொடங்கியது. கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் வன்னியர்கள் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். சமீப காலமாக பாட்டாளி மக்கள் கட்சி கடலூர் மாவட்டத்தில் பல போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறது. என்எல்சிக்கு எதிரான போராட்டமாக இருந்தாலும் சரி, வடலூர் பெருவழி மையத்தில் வள்ளலார் சர்வதேச ஆன்மீக மையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவிப்பதாக இருந்தாலும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சி முன்னணியில் இருந்து போராடி வருகிறது. எனவே இந்த மாவட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கென்று தனித்த செல்வாக்கு உள்ளது. இந்த தொகுதியிலும் திமுகவினுடைய வெற்றிக்கு பாட்டாளி மக்கள் கட்சி பாதிப்பை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. நன்றி.